இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர குருக்களே, இருவாழ் துறவியரே, அருமையான மக்களே, இன்றைய நாளிலே குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட வந்திருக்கின்ற அன்பான திருத்தொண்டர்களே, குருத்துவம் என்பது இறைவன் கொடுக்கின்ற ஒரு மாபெரும் கொடை. இந்த கொடையானது எல்லோருக்கும் வழங்கப்படுவதில்லை. ஆனால் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலருக்கு வழங்கப்படுகின்றது. இன்று நாம் வாசிக்க கேட்ட முதல் வாசகத்தில் எரேமியா எழுதிய அந்த இறை வாக்கில் எரேமியாவை இறைவன் அழைக்கின்ற பொழுது அவர் கூறுகின்ற அந்த வார்த்தைகளை நாம் முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். எரேமியா எழுதிய இறைவாக்கு முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் அவர் கூறுகின்றார், உன் தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்திருந்தேன் என்று சொல்லுகின்றார். அதாவது இந்த இறைவன் தான் எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருக்கின்றார். அவரின்றி அணுவும் அசையாது, அவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. எனவே அவர்தான் அந்த எரேமியாவையும் அவர் வழி வருகின்ற மற்ற இறை வாக்கினர்களையும் அதன்பின் வருகின்ற குருக்களையும் அந்த இறைவன்தான் உண்மையிலேயே அறிந்தவராக இருக்கின்றார், முழுமையாக அறிந்தவராக. அவர்கள் தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்பே அவர்களை எல்லாம் நன்கு தெரிந்தவராக அவர் இருக்கின்றார். அடுத்தபடியாக அவர் கூறுகின்ற வார்த்தைகள், நீ பிறக்கும் முன்பே உன்னை நான் திருநிலைப்படுத்தினேன் என்று சொல்லுகின்றார். ஆக இந்த திருநிலைப்படுத்துதல் என்று சொல்லுகின்ற பொழுது ஒதுக்கி வைத்தல், அதாவது எந்த பணிக்காக இறைவன் இவரை தேர்ந்து கொண்டாரோ அந்த பணிக்கு இவரை ஒதுக்கி வைக்கின்றார். அந்த ஒதுக்கி வைத்தலிலே அவருடைய சிறப்பு தன்மையானது விளங்குகின்றது. ஆகவே இன்றைக்கு நாம் திருத்தூதர் பவுலை பொறுத்த மட்டும் அவர் எழுதிய ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் அவர் கூறுகின்றார், கடவுளின் பணியாளனும் திருத்தூதராக அழைப்பு பெற்றவனும் நற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டவனுமாகிய பவுல் ரோமையருக்கு எழுதுவது என்று அவர் கூறுகின்றார். ஆக இந்த பவுலை இறைவன் தேர்ந்தெடுத்தார் என்றால் தேர்ந்தெடுத்து அவர் ஒதுக்கி வைக்கின்றார். எந்த பணிக்காக? நற்செய்தி பணிக்காக அவர் ஒதுக்கி வைக்கின்றார். அதே போன்றுதான் எரேமியாவை அவர் அழைக்கின்ற பொழுது இந்த அவர் உருவாக்கும் முன்னே உன்னை நான் அறிந்திருந்தேன், நீ பிறக்கும் முன்னே உன்னை திருநிலைப்படுத்தினேன் என்று சொல்லுகின்ற பொழுது அவரையும் ஒரு பணிக்கென ஒதுக்கி வைக்கின்றார். ஏனென்றால் நீ மக்கள் இனத்தாருக்கு இறைவாக்கினராக உன்னை நான் தேர்ந்து கொண்டேன். ஆகவே இன்றைக்கு அந்த இறைவனுடைய வாயாக இருந்து இறைவனுடைய அந்த செய்தியை, இறைவன் கொடுக்கின்ற செய்தியை மக்களுக்கு கொடுக்கின்றவர்களாக அந்த இறைவாக்கினரை தேர்ந்தெடுக்கின்றார். அதே போன்றுதான் இன்று குருக்களாக இருக்கின்ற இந்த திருத்தொண்டர்களையும் இறைவன் அறிந்திருக்கின்றார். அதே போன்று அவர்களை இவர் தேர்ந்தெடுத்து அவருடைய பணிக்கென இவர்களை ஒதுக்கி வைக்கின்றார். ஆகவே இவர்கள் அந்த இறைவனுடைய வாயாக மற்றவர்களுக்கு சென்று இறைவனுடைய செய்தியை அறிவிக்கின்றவர்களாக, இறை செய்தியை மக்களுக்கு கொடுக்கின்றவர்களாக, அது எந்த செய்தியாக இருந்தாலும் சரி, நல்ல செய்தியாக இருக்கலாம் அல்லது வந்து நலமற்ற செய்தியாக இருக்கலாம், எந்த செய்தியாக இருந்தாலும் இவர்கள் கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கடவுள் என்ன சொல்லுகின்றாரோ அதை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அங்கு இறைவன் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். எனவேதான் நாம் எசாயா எழுதிய அந்த இறை வாக்குகளில் வாசிக்கின்றோம். அதிகாரம் நான்கு வசனம் நான்கு, அதில் வாசிக்கின்ற பொழுது நாம் வாசிக்கின்றோம், அங்கு நீ என் பார்வையில் மதிப்பு மிக்கவன் என்று அங்கு அந்த எசாயாவை அழைத்த இறைவன் கூறுகின்றார். ஏனென்றால் நீ என்னால் அழைக்கப்பட்டவனாக இருப்பதால் நீ மதிப்பு மிக்கவனாக இருக்கின்றாய், என் பார்வையில் நீ மதிப்பு மிக்கவன் என்று அவர்களை பார்த்து இறைவன் எசாயாவை பார்த்து கூறுகின்ற அதே வார்த்தைகளை இன்று இவர்களுக்கும் நாம் பொருத்தி பார்க்கலாம். ஏனென்றால் இவர்களும் அந்த இறைவனுடைய பார்வையிலே விலை உயர்ந்தவர்கள், மதிப்பு மிக்கவர்கள். ஏனென்றால் இறைவனால் இவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், நற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். ஆகவே இவர்கள் நற்செய்தி பணியை அறிவிக்க இவர்களுக்கு ஆற்றலையும் சக்தியையும் கொடுப்பவர் அந்த இறைவன்தான். ஆகவே அழைத்த இறைவன் இவர்களோடு இருக்கின்றார். அந்த இறைவன் இவர்களோடு இருப்பது மட்டுமல்ல, இவர்கள் செய்ய வேண்டியவற்றை இவர்களுக்கு தெளிவுபடுத்துவராக, இவர்களை அந்த நற்செய்தியை அறிவிப்பதன் வழியாக மக்களுக்கு எச்சரிக்கை விடுப்பவர்களாக அல்லது மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நற்செய்தியை அறிவிப்பவர்களாக இவர்கள் திகழ வேண்டும் என்பதை கடவுள் இவர்களுக்கு உணர்த்தக்கூடியவராக அவர் தொடர்ந்து இவர்களோடு இருப்பார். ஆகவே இன்றைக்கு இவர்கள் அந்த இறைவனுடைய பார்வையில் மிகவும் விலை உயர்ந்தவர்களாக, குருக்களாக இன்று இவர்கள் திருநிலைப்படுத்தப்பட இருக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய வாழ்க்கையில் இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியில், யோவான் எழுதிய நற்செய்தியில் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் கிறிஸ்து பெருமான் நமக்கு அருமையாக சொல்லுகின்றார். தன்னுடைய திருத்தூதர்களை பார்த்து, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று சொல்லுகின்றார். எதற்காக அந்த கிறிஸ்து இந்த திருத்தொண்டர்களை தேர்ந்து கொண்டார் என்றால், அங்கு கிறிஸ்துவே தொடர்ந்து சொல்கின்றார், நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை நான் ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகின்றார். ஆகவே இந்த குருக்கள் கிறிஸ்துவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக, கிறிஸ்துவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கனி கொடுக்கக்கூடியவர்களாக, இவர்கள் கொடுக்கின்ற கனியானது நிலைத்து நிற்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகின்றார் என்றால், இவர்கள் ஆற்ற வேண்டிய அந்த பணி என்ன? இவர்கள் இன்றைக்கு மக்களுக்காக ஆற்றுகின்ற பணியில் இவர்கள் ஆன்மீக பணி. ஏனென்றால் மக்களை ஆன்மீகத்திலே வளர்ப்பது, மக்களுக்கு கடவுளுக்கும் மக்களுக்கும் இடைநிலையாளராக இருந்து இவர்கள் மக்களுக்காக கடவுளிடத்திலே பரிந்து பேசுகின்றவர்களாகவும், அதே போன்று கடவுளிடத்திலிருந்து வருகின்ற செய்தியை மக்களுக்கு சொல்லுகின்றவர்களாகவும், இவர்கள் இடைநிலையாளர்களாக இருந்து அந்த மக்களை இறைவனிடத்திலே கொண்டு சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே கடவுளை மக்களோடும் மக்களை கடவுளோடும் இணைக்கக்கூடிய பாலங்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் அந்த ஆன்மீக பணியை, அதாவது இன்றைக்கு இறைவனுடைய பிரசன்னமானது மக்கள் மத்தியில் உணரப்பட இவர்கள் தங்களுடைய ஆன்மீக பணியினால் இவர்கள் ஆற்றுகின்ற அந்த அருள் அடையாள பணிகள், இன்றைக்கு அருள் அடையாள பணிகள் நிச்சயமாக மக்களை ஆன்மீக வழியில் ஆன்மீக பாதையில் இட்டுச் செல்லக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். ஆகவே இவர்கள் ஆற்ற வேண்டிய பணி ஆன்மீக பணி. அதே போன்று இவர்கள் இந்த மேய்ப்பு பணி, இன்றைக்கு மக்களுக்கு தேவையானவற்றை, இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கையாக இருப்பதற்கு அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுப்பது இவர்களுடைய பணி. ஏனென்றால் இன்றைக்கு இந்த மேய்ப்பு பணி சார்ந்தவற்றிலே இவர்கள் பங்கு தளங்களிலே பொறுப்புள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது மக்களை சந்திக்க வேண்டியவர்களாக, அந்த மக்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய வேண்டியவர்களாக, அந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அவர்களுக்கு ஏற்ற வகையிலே அவர்களுடைய பணியை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, அதே போன்று நோயாளிகளை சந்திக்கக்கூடியவர்களாக, அதே போன்று மக்களுடைய நிலைக்கு இறங்கி வரக்கூடியவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு எல்லா மக்களும் ஒரே நிலையில் எந்த பங்கு தளத்திலும் இருப்பதில்லை, அல்லது எந்த ஊரிலும் அல்லது எந்த இடத்திலும் எல்லோரும் சமமாக ஒரே நிலையில் இருப்பதில்லை. பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, சமுதாய நிலையிலாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அந்த வாழ்வானது வித்தியாசமான வாழ்வாகத்தான் இருக்கின்றது. எனவே இவர்கள் எந்த மக்களுக்காக அனுப்பப்பட்டார்களோ, எந்த மக்களுக்காக இறைவன் இவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புகின்றாரோ அந்த பணியில இவர்கள் தங்களையே அவர்கள் அந்த மக்களுடைய நிலைக்கு இறங்கி வரக்கூடியவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். அதே வேளையில் இவர்கள் இறங்கி வந்து அந்த மக்களோடு மக்களாக இருந்து அந்த மக்களை பொறுப்புணர்வுகளை பொறுப்புணர்வு உள்ளவர்களாக மாற்ற வேண்டியது இவர்களுடைய கடமை. ஏதோ கடனுக்காக அந்த பணியை ஆற்றுவது அல்ல, கடமைக்காக ஆற்றுவது அல்ல. உண்மையாகவே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இவர்கள் அந்த மக்களுக்காக தங்களையே முழுமையாக அர்ப்பணிக்க முன் வந்திருக்கின்ற இவர்கள் அந்த மக்களுடைய பணியில தங்களை கரைத்து கொள்ளக்கூடியவர்களாக, அந்த மக்களுக்காக எதையும் செய்யக்கூடியவர்களாக, எந்த துணிச்சலோடு எத்தகைய ஒரு செயலையும் முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவாக்குரைக்கின்ற பணியானது அவ்வளவு எளிதான பணி அல்ல. பல வகையான சங்கடங்களையும் பல வகையான பிரச்சனைகளையும் பல வகையான மன உளைச்சல்களையும் நிச்சயமாக இந்த இறைவாக்கு பணியானது கொண்டு வரும். ஆகவே அந்த பணியை அவர்கள் ஆற்றுகின்ற பொழுது சிறப்பாக இந்த மேய்ப்பு பணி சார்ந்தவற்றில் இன்றைக்கு இவர்கள் அந்த மக்களில் ஒருவராக அந்த மக்களோடு கலந்து அந்த மக்களுடைய தேவைகளை உணர்ந்து அந்த தேவைகளை நிறைவு செய்பவர்களாக மட்டுமல்ல, அந்த மக்களை பொறுப்புணர்வுள்ளவர்களாக மாற்ற வேண்டியது இவர்களுடைய கடமை. ஏனென்றால் இன்றைக்கு அவர்கள் ஏதோ குருவை பின்பற்றி தொடர்ந்து வருகின்ற ஆடுகளாக மட்டுமல்ல, மாறாக அவர்களாகவே முடிவெடுக்கக்கூடிய நிலைக்கு அவர்களை மாற்ற வேண்டியது இவர்களுடைய பொறுப்பு. அப்படி என்றால் அவர்களுக்கு பயிற்சி தேவை. அந்த பயிற்சியை கொடுக்க வேண்டியது, அவர்களுக்கு பின்னிருந்து அவர்களை இயக்க வேண்டியது இவர்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. ஆகவே இவர்கள் மேய்ப்பு பணியிலும் அந்த ஆன்மீக பணியிலும் அதே வேளையில் இன்றைக்கு அரசியல் தளத்திலும் மக்களை உண்மையிலேயே விழிப்புணர்வோடு கொண்டு செல்லக்கூடிய அந்த ஒரு மனநிலையோடு அந்த மக்களை பயிற்றுவிக்கின்றவர்களாகவும் இவர்கள் இருக்க வேண்டும். எனவே இவர்கள் கொடுக்கின்ற கனி இதுதான். இன்றைய காலகட்டத்தில் இவர்கள் சமூக பணியை, அதே வேளையில் மேய்ப்பு பணியை, ஆன்மீக பணியை, அரசியல் பணியை அவர்கள் எந்த மக்களிடத்திலே அனுப்பப்படுகின்றார்களோ அந்த மக்களிடத்தில் அவர்கள் அவர்களுக்கு எவ்வாறு அவர்களோடு இருந்து அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்கள் மேலே கொண்டு வருகின்றவர்களாக இருக்க வேண்டியது இவர்களுடைய கடமை. ஆகவேதான் அந்த கனியானது நிச்சயமாக நிலைத்திருக்கும் அந்த மக்களிலே. ஏனென்றால் இன்றைக்கு அவர்கள் இந்த குருவின் இந்த குருக்களினுடைய பணியினால் பயன்பெற்றவர்களாக இருந்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையானது மேம்படுத்தப்படும். அவர்கள் ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, அதே போன்று பிறரன்பு பணிகளில் மட்டுமல்ல, அரசியலில் மட்டுமல்ல, சமூகத்திலும் ஒரு உயர்ந்த நிலையை கொண்டு வருவதற்கு அந்த மக்களுக்கு இவர்கள் கருவிகளாக, உறுதுணையாக இருப்பார்கள். ஏனென்றால் இன்றைக்கு இறைவாக்கு உரைக்கின்ற அந்த பணிக்கென இவர்களை தேர்ந்தெடுத்த இறைவன் இவர்களுடைய வாழ்வே ஒரு இறைவாக்காக, இவர்களுடைய வாழ்வே நற்செய்தியாக அந்த மக்களுக்கு இருக்க வேண்டும். எனவேதான் எரேமியாவை, எசாயாவை தேர்ந்தெடுத்த அதே இறைவன் இவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். எனவேதான் இவர்களை தேர்ந்தெடுத்தது மட்டுமல்ல, இவர்களை ஒதுக்கி வைத்திருக்கின்றார். அதுவும் நற்செய்தி பணிக்காக, இறைவாக்குரைக்கின்ற பணிக்காக ஒதுக்கி வைத்திருக்கின்றார். எனவே கிறிஸ்து பெருமான் என்ன சொல்லுகின்றார்? அதாவது தன்னுடைய திருத்தூதர்களுக்கு அவர் கொடுத்த அந்த கட்டளை என்ன? அவர் விண்ணேற்படைவதற்கு முன்பாக அவர் கொடுத்த கட்டளை நாம் மார்க் எழுதிய நற்செய்தியில் பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் வாசிக்கின்றோம். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். சிவன் சாட் ஃபாதர்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கிறாங்க, உள்நாட்டில் இருக்கிறாங்க, எல்லா பக்கமும் இருக்கிறாங்க, எல்லா பக்கத்துலையும் வேலை செய்கிறாங்க. ஏறக்குறைய நம்முடைய தமிழகத்தில் மட்டும் நூறு குருக்களுக்கு மேலே இருக்கின்றார்கள். அப்படின்னா இவர்களுடைய முக்கியமான பணி என்ன? இந்த மக்களோடு அவர்கள் இறை மக்களோடு இணைந்து அந்த மக்களுக்காக பாடுபடுகிறவர்கள் மட்டுமல்ல, அந்த இறைவனுடைய செய்தியை சொல்ல வேண்டியவர்களாக, அந்த இறைவனுடைய செய்தியின் ஒளியில இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கிறிஸ்து இவர்களை தேர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இவர்கள் உண்மையிலேயே அந்த இறைவனுடைய பணியில தங்களையே முழுமையாக கரைத்து கொண்டவர்களாக, தங்களையே முழுமையாக அதில் ஈடுபட்டு உழைக்கக்கூடியவர்களாக இருந்தார் என்றால் இவர்கள் உண்மையிலேயே அந்த இறைவனோடு எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டும். எனவே இறைவன் எதற்காக இவர்களை அழைக்கின்றார், இவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் இன்று வாசிக்க கேட்ட அந்த இரண்டாவது வாசகத்தில் திரு திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் அதிகாரம் நான்காவது வசனத்தில் வாசிக்க கேட்டோம். தூயோராயும் மாசற்றோராயும் நாம் கடவுள் திருமுன் விளங்கும்படி உலகம் உருவாவதற்கு முன்பே கடவுள் கிறிஸ்து வழியாக நம்மை தேர்ந்தெடுத்தார். ஆகவே இவர்களுடைய வாழ்வு புனித வாழ்வாக இருக்க வேண்டும்.
மாசற்றோராயும் தூயோராயும் நாம் கடவுள் திருமுன் விளங்கும்படி. ஆக இன்றைக்கு இவர்கள் தங்களுடைய பணியை அர்த்தமுள்ள வகையில், மக்களுக்கு பயனுள்ள வகையில் இவர்கள் செய்ய வேண்டும் என்றால் இவர்கள் புனிதர்களாக, புனிதம் பெற்றவர்களாக, புனிதத்தோடு வாழ்கின்றவர்களாக, அந்த புனிதத்தை மற்றவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கின்றவர்களாக இவர்கள் வாழ வேண்டும். அப்பொழுது அதற்காகத்தான் கடவுள் கிறிஸ்து வழியாக நம்மை தேர்ந்தெடுத்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில், அதுவும் குருக்கள் வாழ்க்கையில், துறவியர் வாழ்க்கையில் எல்லோரும் நாம் புனிதத்தை போற்றுகின்றவர்களாக, அந்த புனிதத்தில் வாழ்கின்றவர்களாக, அந்த புனிதத்தினால் மற்றவர்களையும் புனிதப்படுத்துகின்றவர்களாக நாம் வாழ வேண்டியது நம்முடைய கடமை. அப்பொழுதுதான் போதிக்கின்ற நற்செய்திக்கும் நம்முடைய வாழ்வுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். இல்லை நம்முடைய வாழ்க்கை வித்தியாசமாகவும் நாம் போதிக்கின்ற நற்செய்தி வித்தியாசமாகவும் இருந்தால் மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இன்றைக்கு மக்கள் நம்மை நன்றாக உற்று பார்க்கின்றார்கள். நாம் யார் என்று, இவர் எப்படிப்பட்ட குரு என்று பார்க்கின்றார்கள், எப்படி பணி செய்கின்றார் என்று பார்க்கின்றார்கள், எப்படி இவர் வாழ்கின்றார் என்று பார்க்கின்றார்கள். அது மட்டுமல்ல, யார் யார் இவரை பார்க்க வருகின்றார்கள் என்றெல்லாம் பார்க்கின்றார்கள். எல்லாத்தையும் பார்ப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்த விடுப்பார் தான் மக்கள் உடனடியாக ஒரு அப்படியே புகழ்ந்துட மாட்டாங்க. பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு கடைசி ஒரு ஒரு அளவுக்கு வந்த ஒரு பாடு தான் சாமியார் மேலே அவருக்கு நம்பிக்கை ஏற்படும். எடுத்த உடனே பெரிய உடனே நம்பிக்கை ஏற்பட்டுறாது. காரணம் என்னன்னா, இவர் எப்படி இருக்கின்றார். ஏனென்றால் அவங்க பல சாமியாரை பார்த்துருப்பாங்க, ஒரு சாமியாரை மட்டுமா, எத்தனையோ சாமியாரை பார்த்துருப்பாங்க. அதுபோல் இப்போ நீங்களும் போனீங்கன்னா ஒரு சாமியார், இவர் ஒரு சாமியார் வந்திருக்கிறார்னு நினைப்பாங்க. ஆகவே நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உண்மையிலேயே நல்ல குருக்களாக, அதாவது புனிதமான குருக்களாக வாழுகின்ற பொழுது நீங்கள் போதிக்கின்ற நற்செய்தி மக்களுக்கு உள்ளத்தை ஊடுருவக்கூடியதாக இருக்கும். எனவே தான் பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்க கேட்கின்றோம், இறைவன் மோசே வழியாக மோசே வழியாக அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு என்ன சொல்கின்றார்? லேவியராகமத்தில் பத்தொன்பதாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் நாம் வாசிக்கின்றோம். நீங்கள் தூயோராயிருங்கள், ஏனெனில் கடவுளும் ஆண்டவனுமாகிய நான் தூயவன். இஸ்ராயேல் மக்களுக்கு இறைவன் மோயிசன் வழியாக சொன்ன செய்தி என்ன? நீங்கள் தூயோராயிருங்கள். காரணம் என்ன? கடவுளும் ஆண்டவருமான நான் தூயவர். ஆகவே தூய்மையிலே தான் உங்களுடைய அந்த பணியானது மக்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்பு சகோதரர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் குருத்துவ நிலையை பெறுவதற்கு முன்பாக உங்களையே தயாரித்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுடைய வாழ்வானது இறைவனுடைய நற்செய்தியை எங்கும் சென்று போதிக்கக்கூடிய, எங்கும் பரப்பக்கூடிய வாழ்வாக இருப்பதால் நீங்கள் போதிக்கின்ற நற்செய்தியை மக்களுக்கு உண்மையிலேயே வாழ்வு கொடுக்கக்கூடிய நற்செய்தியாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்வும் பணியும் முக்கியம். நீங்கள் வாழ்வு எத்தகைய வாழ்வை வாழ்கின்றீர்களோ அத்தகைய வாழ்விற்கு ஏற்பவர்தான் உங்களுடைய அந்த பணியானது மக்களுக்கு பயனுள்ள பணியாக இருக்க வேண்டும். எனவேதான் நீங்கள் கடவுளோடு ஒன்றித்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தியில், யோவான் எழுதிய நற்செய்தியில் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் மிகுந்த கனி தருவார். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால், இணைந்திருக்காவிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் என்னோடு இணைந்திராவிடில் நீங்கள் எந்த என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. ஆகவே தான் நான் ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் மிகுந்த கனி தருவீர்கள். ஆமாம், அவரோடு இணைந்திருக்க வேண்டும். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கடவுளோடு இருக்க வேண்டிய தொடர்பு, கடவுளோடு கொண்டிருக்க வேண்டிய உறவு இன்றியமையாத ஒன்று. அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுக்கு உங்கள் பணியில் நீங்கள் உண்மையாகவே கடவுளுக்கு ஏற்றவர்களாக மக்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரமாவது ஆண்டவருடைய சந்நிதியில் நீங்கள் மண்டியிட்டு மன்றாட வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய பணியானது பயனுள்ள பணியாக இருக்கும். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய நாளிலே நாங்களெல்லாம் உங்களோடு சேர்ந்து மகிழ்கின்றோம். காரணம், நீங்கள் இன்று குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட இருக்கின்றீர்கள். இது மகிழ்ச்சியான வேளை. ஆனால் அதே வேளையில் உங்கள் மேல் சுமத்தப்பட்டிருக்கின்ற கடமையானது மிகவும் எளிமையான கடமை அல்ல, கடினமான கடமை. ஆகவே அந்த கடினமான கடமையை நிறைவேற்ற நீங்கள் இறைவனோடு ஒன்றித்திருந்தீர்கள் என்றால், இறைவனோடு தொடர்பு கொண்டவர்களாக இருந்தீர்கள் என்றால், அந்த இறைவன் உங்களை தொடர்ந்து வழிநடத்துவார். ஏனென்றால் நாம் மீண்டும் வாசிக்கின்றோம் மத்தேயு எழுதிய நற்செய்தியில் இருபத்தெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில், இதோ உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கூறுகின்றார். ஆகவே அந்த இறைவன் உங்களோடு இருந்து உங்களை நிச்சயமாக வழி நடத்துவார். ஆகவே உங்களுடைய பணியில நீங்கள் உண்மையாகவே இறைவனுக்கு ஏற்புடையவர்களாகவும் மக்களுக்கு பயனுள்ள பணியை மாற்ற அந்த இறைவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கின்றார், ஒதுக்கி வைத்திருக்கின்றார். அவர் அந்த நற்செய்தி பணியை நீங்கள் ஆற்ற, அந்த நற்செய்தி பணியின் வழியாக மற்றவர்களும் அந்த கடவுளை அறிந்து கொண்டு அவர்களையும் நீங்கள் உங்களுடைய அந்த மந்தைக்கு கொண்டு வர இறைவன் அவருடைய ஆசிரையும் அருளையும் நிறைவாக பொழிய வேண்டும் என்று இன்றைய நாளிலே நாங்கள் உங்களுக்காக சிறப்பாக மன்றாடுகின்றோம். எனவே இறைவன் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரையும் இங்கே இருக்கின்ற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.